ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மழை பெய்யுது, இங்கே மழை பெய்யுது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். ஸோ மழைக்கு இதமாக நூடுல்ஸ் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அதுக்கு கேரட், பீன்ஸ், ஸ்வீட் கார்ன் எல்லாமே வதக்கிட்டுருக்கேன். எக்குமே போட்டிருக்கேன். இன்றைக்கி எப்பொழுதும் சேர்க்க மாட்டேன், பட் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கேரட் பீன்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நீட்டாக கட் பண்ணி போடுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஃப்ளேவர்லாம் நல்லா ஏறி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நூடுல்ஸு ப்ளஸ் வெஜிடபிளும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் நூடுல்ஸு இப்போ வேக வச்சு வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் மட்டும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் என்னெல்லாம் சாஸ் யூஸ் பண்ணுவேன்னா இதெல்லாம் தான் யூஸ் பண்ணுவேன். வீட்டில் என்னெல்லாம் சாஸ் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து ஊற்றி ஒரு நூடுல்ஸ் ஃப்ரை பண்ணிடுவேன். ஆனால் ரிசல்ட் என்னமோ எப்பொழுதுமே நல்லா தான் வந்திருக்கு. நூடுல்ஸ் ஆகட்டும், ஃப்ரைட் ரைஸ் ஆகட்டும், ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் செய்கிறப்ப ரிசல்ட் நல்லாவே வரும். கடையில் உள்ளது மாதிரி அது வேறு வேறு ஃப்ளேவர், பட் நான் வீட்டில் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா பசங்க எப்பொழுதுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த 3 சாஸும் யூஸ் பண்ணுவேன். சில டைமில் இப்போ வந்து க்ரீன் சில்லி சாஸும் சேர்த்துப்பேன். ஸோ அண்ட் இன்றைக்கி தீர்ந்துட்டு அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இறக்குறப்ப கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு கட் பண்ணி இறக்கிறது. ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள். அடுத்த வாட்டி செய்கிறப்ப நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. உங்களுக்கு போரிங்காக இருக்க வேணான்னு நான் ஷார்ட்டாக காமிச்சிருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு நூடுல்ஸ் பிடிக்குமாங்கிறதையும் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.